Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். மார்கழி 1ங்கிறதுனால பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுறக்காக காலையிலேயே நேரமாக குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. வாசல்லாம் தெளிச்சிட்டு கோலம் போட்டாச்சு. அடுத்தது கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறக்காக சாமிக்கு குடம் மேலே இருக்கிற குடம் எடுத்து விளக்கிட்டுருக்கேன். வாஷ் பண்ணியாச்சு. இப்போ கோயிலுக்கு கிளம்பிக்கலாம். இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற டேங்கில் தான் தண்ணி பிடிச்சிட்ருக்கேன் சாமிக்கு தண்ணி ஊற்றுறக்காக. நம்ம சேனல் விலாக்ஸ் வீடியோ எல்லாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காகத்தான். ஓகே, அங்கே பக்கத்தில் மஞ்சள், குங்குமம், திருநீர் எல்லாம் இருக்குது. தண்ணி ஊற்றினா அதெல்லாம் நனைஞ்சிரும் இல்லைங்களா? அதனால் எடுத்து அந்த பக்கமாக வச்சுட்டு பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மார்கழி 1 சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிள்ளையாரை கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்களாம் எத்தனை பேர் இன்றைக்கி மார்கழி 1 பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி என்னென்ன வழிபாடெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றியாச்சு. தீபம் போட்டு வீட்டுக்கு கிளம்பிக்கலாம். அவ்வளோதான். நல்ல சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. Thanks for.